உங்கள் கனவு வீடு Pollachi யில். ASK REAL ESTATE, நம்பிக்கை, நேர்மை மற்றும் தரமான சேவையில் முன்னணி. வீட்டை நேரில் பார்க்க அழைக்கவும் எட்டு எட்டு இரண்டு ஐந்து ஐந்து ஒன்பது நான்கு ஒன்று இரண்டு ஏழு.
வணக்கம் மக்களே. வாழ்க்கை ஃபுல்லா வாடகை வீட்லயே வாழ்ந்துடலான்னு யாராவது நினைப்பாங்களா? நமக்குன்னு ஒரு சொந்த வீடு, ட்ரீம் ஹோம், கனவு இல்லம் ஆசை இருக்கும். இருக்கா இல்லையா? ஆக இந்த வீடியோ பாக்குற எத்தனை பேரு உங்க கனவு இல்லத்தை தேடிட்டு இருக்கீங்க? அப்போ உங்களுக்காக தான் இந்த வீடியோ. Pollachi யிலிருந்து வால்பாறை செல்லும் வழியில் மெயின் ரோட்டுக்கும் மிக அருகாமையில் வளர்ந்து வரும் மனைப்பிரிவில் மூன்று சென்ட் மனையிடத்தில் வடக்கு பார்த்து ஆயிரத்தி முன்னூற்றி நாற்பது சதுரடியில் கட்டிய இரண்டு படுக்கையறை வீட்டைத்தான் இன்று நாம் பார்க்கிறோம். இரண்டு படுக்கையறைகளை அட்டாச்டு பாத்ரூம் வசதியுடன் அமைத்து ஃபால் சீலிங் மற்றும் மாடுலர் கிச்சன் வசதிகளையும் செய்து அனைத்து அரசு அங்கீகாரங்களையும் பெற்று சகல வசதிகளுடன் நேர்த்தியாக கட்டி எழுப்பிய இந்த புத்தம் புதிய வீடு ரூபாய் ஐம்பது லட்சத்தில் விற்பனைக்கு தயாராக உள்ளது. பேசினால் சற்று விலை குறைய வாய்ப்புள்ளது. இந்த வீட்டுக்கு எண்பது சதவீதம் வங்கிக் கடன் வசதியும் ஏற்பாடு செய்து தரப்படும். ஐம்பது லட்சத்தில் விற்பனைக்கு வந்துள்ள இந்த புத்தம் புதிய வீட்டை நேரில் பார்க்க அழைக்கவும் எட்டு எட்டு இரண்டு ஐந்து ஐந்து ஒன்பது நான்கு ஒன்று இரண்டு ஏழு.
சரியான முதலீடு, சரியான முடிவு. உங்கள் ரியல் எஸ்டேட் வெற்றிக்கு நாங்கள் உத்தரவாதம் அளிக்கிறோம். இன்றைய போட்டி நிறைந்த ரியல் எஸ்டேட் சந்தையில் ஒரு தரமான சொந்த வீட்டை வாங்குவதற்கு சரியான வழிகாட்டுதல் மற்றும் நிபுணத்துவம் ஆகியவை மிக முக்கியம். ASK REAL ESTATE ஒரு அனுபவம் வாய்ந்த மற்றும் செயல்திறன் மிக்க ரியல் எஸ்டேட் நிபுணராக உங்கள் சொத்து பரிவர்த்தனைகளை வெற்றிகரமாக முடிப்பதற்கான உறுதியான அடித்தளத்தை வழங்க நாங்கள் இங்கே இருக்கிறோம். நாங்கள் உங்களுக்கு வழங்குவது உயர்ந்த மட்டத்திலான பேச்சுவார்த்தை திறன். உங்கள் முதலீட்டின் மீது அதிகபட்ச வருவாயை உறுதிப்படுத்த நாங்கள் கடுமையாக உழைக்கிறோம். உங்கள் ரியல் எஸ்டேட் இலக்குகளை அடைவதற்கான முதல் படியை இன்று எடுங்கள். எங்களை தொடர்பு கொள்ளுங்கள். மேலும் விவரங்களுக்கு இன்றே தொடர்பு கொண்டு உங்கள் சொந்த வீட்டின் சொந்தக்காரராக இப்போதே மாறுங்கள். வாய்ப்பை வீணடிக்காதீர்கள். அழைக்கவும் Ask Real Estate eight eight two five five nine four one two seven.
மூன்று சென்ட் லேண்ட் ஏரியாவில் பெரிய கார் பார்க்கிங்குடன் விசாலமாக கட்டப்பட்ட இரண்டு படுக்கையறைகளை அமைத்து அமைதியான சுற்றுப்புறத்தில் அமைந்துள்ள இந்த வீடு நவீன வசதிகளுடன் கூடிய வசதியான வாழ்க்கையை வழங்குகிறது. வீட்டை வடக்கு பார்த்து அமைத்து போர்டிகோவை பத்தொன்பதுக்கு பதினான்கு என்ற அளவிலும் ஹாலை பதினாறுக்கு பத்து என்ற அளவிலும் அமைத்து வீட்டுக்கு தேவையான சகல வசதிகளையும் செய்துள்ளார்கள். கூடுதலாக பூஜையறை தனியாக கொடுத்துள்ளார்கள். மேலும் சமையல் செய்வதை மகிழ்ச்சியாக்கும் வகையில் நேர்த்தியான தளபாடங்கள் மற்றும் உபகரணங்களுடன் கூடிய சமையலறை கொடுத்துள்ளார்கள். இரண்டு விசாலமான படுக்கை அறைகள் போதுமான இடவசதியுடன் உள்ளதால் உங்கள் தனிப்பட்ட தேவைகளுக்கு ஏற்றவாறு வடிவமைக்கலாம். ஐம்பது லட்சத்தில் விற்பனைக்கு வந்துள்ள இந்த புத்தம் புதிய வீட்டை நேரில் பார்க்க அழைக்கவும் எட்டு எட்டு இரண்டு ஐந்து ஐந்து ஒன்பது நான்கு ஒன்று இரண்டு ஏழு. இந்த வீட்டுக்கு வங்கிக் கடன் வசதியும் ஏற்பாடு செய்து தரப்படும்.
மேலும் எங்களிடம் உங்கள் பட்ஜெட்டுக்கேற்ற பல்வேறு வகையான வீடுகள் உள்ளன. நீங்கள் விரும்பும் பகுதியில் உங்களுக்கு பிடித்த வடிவமைப்பில் வீடுகளை தேர்வு செய்யலாம். மேலும் வீடுகள் வாங்குவதற்கு தேவையான அனைத்து உதவிகளையும் நாங்கள் செய்து தருகிறோம். வீட்டை நேரில் பார்க்க அழைக்கவும் எட்டு எட்டு இரண்டு ஐந்து ஐந்து ஒன்பது நான்கு ஒன்று இரண்டு ஏழு.
எங்கள் சேனலுக்கு நீங்கள் புதிதாக இருந்தால் இனிவரும் புது வீடியோக்களை உடனுக்குடன் பார்க்க மறக்காமல் சப்ஸ்கிரைப் செய்து கொள்ளவும்.